Hello all. TCS 12,000 பேரை லே ஆஃப் பண்ணிட்டாங்க, 2% of their work force. இது தெரிஞ்ச விஷயந்தான். இதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எந்த சான்ஸுமே இல்லை. ஏஐ வந்ததுக்கப்புறம் கம்பெனியில் சில ரீஸ்ட்ரக்சரிங் நடக்கும். எப்படி நம்மளோட இதுவை கொண்டு போகலாம், ப்ராசஸை மாற்றுவாங்க. ஏன்னா அவங்க சேரிட்டிக்காக கம்பெனி நடத்தலை, அவங்களும் மணி மேக் பண்ணணும். நீங்களே ஒரு கம்பெனி நடத்தினாலும் ஒரு அன்ப்ரொடக்டிவ் இல்லைனா ஒரு ஏஜ்டான பீப்புளை வச்சு உங்களால் வேலை வாங்குறது ஆக்சுவலாக கஷ்டம். பர்டிகுலர் இந்த ஃபீல்டு வந்து கான்ஸ்டன்ட் லேர்னிங் இருக்கணும், அந்த ஒரு எனர்ஜி இருக்கணும். ஏஜ் ஆக ஏஜ் ஆக நம்மளுக்கு அந்த எனர்ஜி அது வந்து ப்ராக்டிக்கலாகவே குறைஞ்சிரும். ஸோ இது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த வீடியோவில் நம்ம எப்படி இதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எனக்கும் 35, 36 முடிஞ்சு 37 ரன் ஆகுது. 12 வருஷமாக ஐடியில் இருக்கேன். லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாகவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எனக்கான இடம் கிடையாது. இந்த ஐடி ஃபீல்டை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா இதில் தான் பணம் ஈஸியாக சம்பாதிக்க முடியும். ஸோ இந்தியா வளர்ந்ததுக்கான காரணம் அக்ரிகல்ச்சரை தாண்டி ஐடியும் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது, மேனுஃபேக்சரிங்கை தாண்டி. இது வந்து எனக்கான இடம் இல்லை. ஏன்னா என்னால் கான்ஸ்டண்ட்டாக லேர்ன் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு என்னால் ஓட்ட முடியும், புதுசாக என்னால் கற்றுக்கவும் முடியாது. இது வந்து நீங்கள் என்னோட பீப்புளோட லேசினஸ் சொல்லலாம், பட் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸ், அவங்க கான் த்ரூ பண்ணுற விஷயங்கள் லைஃப்பில் வேறு. ஸோ எல்லாருக்கும் ப்ரியாரிட்டி மாறிட்டே இருக்கும். ஏஜ் எனக்கு 25 வயசில் இருக்கிற மெச்சூரிட்டி 35 வயசில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. லைஃப் தான் இது, லைஃபோட பர்பஸ்னால் இது, ஏன் வேலைக்கு போகிற இந்த சென்ஸ் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், மோர் தென் மணியை தாண்டி. ஸோ இப்போ என்ன பிளான்னா, நேற்று எங்கள் அப்பா கிட்ட ஒரே கொஸ்டின் கேட்டேன். என்னென்னா, நீங்கள் எப்படா திங்க் பண்ணிட்டீங்களா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு? அவர் 40 இயர்ஸாக டிரைவராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இது வரலும் அவர் என்டையர் லைஃப்பில் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு திங்க் பண்ணதே இல்லையா. ஸோ ஆனால் இப்போ பாருங்கள், 15 வயசு பசங்க எல்லாம் வந்து ஆண்டர்பனர் ஆகணும், என்டர்பிரனர் ஆகணும், ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அவேர்னஸ். ஸோ இப்போ அவேர்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அவேர்னஸ் இல்லை, அவங்களோட டே டு டே ஃபுல்ஃபில்மெண்ட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கே அவங்க வந்து ஓட வேண்டியது கட்டாயம். பசங்களை படிக்க வைக்கணும், ஃபேமிலி அடுத்த லெவல் கொண்டு போகணும். பிஸ்னஸ் எதுவுமே தெரியாது, எப்படி பிஸ்னஸ்குள்ளே வர்றது. ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, அது ஈஸி கிடையாது. ஸோ நம்மளுக்கான ஃபுல்ஃபில்மெண்ட், பேசிக்கான நீட்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. நம்மளால் ஒரு விஷயத்தை திங்க் பண்ண முடியும், ஒரு விஷயத்தை அப்ளையும் பண்ண முடியும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, 10 யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். Last October 2024 English channel start பண்ணேன். 10 மந்த்ஸ் ஆகுது. 10 மந்த்ஸில் 1000 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டாங்க. இனிமேல் நான் என்ன பண்ணேன்னா, தமிழை கண்டென்ட் அதிகமாக புஷ் பண்ணுவோம்னு ஒரு தாட்டு. தமிழை அதிகமாக புஷ் பண்ணும்போது என்னால் ப்ரிப்பேர் பண்ணாமல் கூட என்னால் ஒரு வீடியோ எடுக்க முடியும். ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது. ஸ்கிரிப்ட் தேவை, ஒரு ப்ரிப்ரேஷன் தேவை, நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ 90 டேஸ் சேலஞ்ச் வச்சேன் இங்கிலீஷ் சேனலில், அது சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது, புக்கு படிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, என்னோடய லைஃப்பில் எல்லாம் பண்ணதே இல்லை. ஆனால் அது 90 டேஸ் தொடர்ந்து பண்ணதால எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டைம் நிறைய கிடச்சிச்சு. அதனால் என்னால் திங்க் பண்ண முடிஞ்சுது நிறைய விஷயத்த. அதுக்கப்புறம் ஒரு ஆளில்லா கடைன்னு ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ணேன். சாட்டர்டே சண்டே வேணால் அது இன்னமும் ரன் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி சாட்டர்டே ரெக்கார்ட் பண்ணுற டைம். இப்போ நான் அந்த ஷாப்பை வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நேற்று வந்து எனக்கு ஒரு 500 ரூவா கிடச்சிது. அதுலேருந்து ஆளே இல்லாமல் ஒரு கடை எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு. இதுதான் லிவரேஜ். ஸோ அந்த லிவரேஜை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தேன். எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு, நான் அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் என்னால் ஒரு விஷயத்தை ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். சாட்டர்டே சண்டே வேணால் டியூஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். சம்மர் கிளாஸில் ஏப்ரல் அண்ட் மே நல்லா எடுத்தேன் பசங்களுக்கு. அதுக்கப்புறம் என்னென்னலாம் ஐடியாஸ் வந்தோ, சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் வந்தோ அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு ஐடியாவே இல்லை. ஆனால் ஒரு 5 months down the line, இன்னைக்கு August, September, October, November, December, இந்த 5 மாதம் நான் ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறேன். என்னோடய டெய்லி ஆக்டிவிட்டியை ப்ராப்பராக பண்ண போகிறேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா தெரியாது எனக்கு. எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அறிவும் இல்லை, அதை பற்றியான அவேர்னஸ் எனக்கு கிடையாது. இந்த 6 மாதமாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கேன்ல, அதுலேயே பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நோ ஐடியா, எப்படி போகும்போது தெரியாது. ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு கிளைண்ட்டை ஆன்போர்ட் பண்ண போகிறேன் எனக்கு இருக்கிற ஸ்கில்லை வச்சு. எனக்கு இருக்கிற ஸ்கில் என்னென்னா, என்னால் ஒரு விஷயத்தை ஈஸியாக, ஒரு வெப்சைட் ஈஸியாக டிசைன் பண்ண முடியும். ஃபங்க்ஷனலாக இல்லை, ஈஸ்தட்டிக்காக டிசைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்னால் எம்எஸ் ஆஃபீஸ் ஸ்பெஷலிஸ்ட், என்னால் ஒரு விஷயத்த பிபிடியில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை மேக் பண்ண முடியும், என்ஸ்கேப்பில் ஒரு லோகோ பில்ட் பண்ண முடியும். ஸோ எனக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதை வச்சு மணி மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ப்ளஸ் சாட்டர்டே சண்டே வேணால் காய்கறி கடையும் போட போகிறேன். அது எப்படி போக போகுதுன்னு எந்த ஐடியாவுமே இல்லை. ஆனால் ஒரு தாட் மட்டும் இருக்குது, ஜேர்னலிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிஸ்னஸ்ங்கிறது வந்து அதாவது எடுத்த உடனே ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும், எடுத்த உடனே நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டேன், என்னால் கிரவுண்ட் லெவலில் போய் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக இந்த ப்ராசஸை உண்மையிலே நான் என்ஜாய் பண்ணுறேன். கோயம்பேடு மார்க்கெட் போகிறது, அங்கேருந்து கொஞ்சமாக வெஜிடபிள்ஸை ஜிஞ்சர், கார்லிக் சோர்ஸ் பண்ணி சாட்டர்டே சண்டே வேணால் கடையில் வைக்கிறது. அப்புறம் டாய்ஸை பாரிஸ் கார்னர், இப்போ சென்னை பாரிஸ் கார்னர் சோர்ஸ் பண்ணுறது, அந்த டாய்ஸை விற்கிறது சாட்டர்டே சண்டேயில் ரோட் சைடில். எங்கள் ஊர் கோயிலில் இருக்குது, அந்த கோயிலில் சாட்டர்டே சண்டே வேணால் பீப்புள் வருவாங்க. அங்கே நான் போர்டு வச்சுட்டு டிஸ்பிளே, இது ஆளில்லா கடைன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுட்டுவேன். இது ரன் ஆகிட்டு இருக்குது. பட் இதுலேருந்து ஆக்சுவலாக நிறைய லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இங்கிலீஷ்லையும் இதே போல் ஒரு சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோட மென்டலாக நிறைய சேஞ்சஸ் நான் பார்த்தேன் எனக்குள்ளவே. பட் அஃப்கோர்ஸ் அதே மெத்தடாலஜி தமிழ்லையும் அப்ளை பண்ண போகிறேன். 5 months நிறைய கண்டென்ட்டை புஷ் பண்ண போகிறேன். என்னென்னலாம் பண்ணுறனோ அதை புஷ் பண்ண போகிறேன். எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. பட் இந்த ஃபீல்டை விட்டு போகணும்னு கிடையாது.
சர்வைவல் கஷ்டம். ஆக்சுவலாக சர்வைவல் கஷ்டம். இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயம் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில். ஆல்ரெடி ஐடி பரிதாபம்னு ஒரு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்க்கலாம், போய் பாருங்கள். இந்த ஏஜில் என்னென்னலாம் பிரச்சனை வரும். People learn from the mistake, people learn through that, they evolve over the period of time. அப்படி தான் ஒரு லேர்னிங் கர்வ் இருக்கணும். நான் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன்னா என்னால் வீடியோ சத்தியமாக பண்ணவே முடியாது. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த டைப் ஆஃப் ஸ்டைல் பிடிச்சிருக்கா? நீங்கள் இது வரையும் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா? பட் ஐடியாவே இல்லை. Thank you so much. Bye.